அன்பு நண்பர்களே, எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சேனல்ல இப்போ Pamani Jothidam சேனல்ல சுக்கிரனுடைய பெயர்ச்சி, தனுசு ராசிக்கு சுக்கிரன் வரார். அவர் வந்து அசுரகுரு, அவர் தேவகுருவோட வீட்டுக்கு வரார். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடு. இந்த தனுசு ராசிக்கு வந்து இப்போ குருவனுடைய பார்வையும் இருக்கு. ஆனா குரு வந்து வக்ரமா இருக்கார், வக்ர குருவோட பார்வையும் இருக்கு. இப்ப தனுசு ராசியில டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து தனுசு ராசியில இருக்க போறார். இது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். முதல்ல வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். மேஷ ராசிக்கு வந்து இது ஒன்பதாவது வீடு. அதனால வந்து இந்த ஒன்பதாவது வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால, ஏன்னா இது வந்து மாத கிரகம், ஒவ்வொரு ஒரு நியர்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அது ஒவ்வொரு ராசிக்கும் போறது. ஸோ அதனால வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசத்துலையும் இது வந்து ஒரு சில ஆஹ் வேறுபாடுகளை ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுறது. சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு கோச்சாரத்துல நமக்கு அது ஏற்படுறது. அது வந்து நமக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்கறதுன்றதான் இந்த பதிவினுடைய நோக்கம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேஷ ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு தனுசு ராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படி அதிர்ஷ்டங்கள், அது சுக்கிரனுடைய ஜாதகத்துல அவங்க நல்லா இருந்ததுன்னா சுக்கிரனுடைய அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கும், பயணம், கல்வி, ஆன்மீகத்துல எப்படி இருக்கும், அப்புறம் வந்து கல்யாணம் அதுல வந்து எப்படி எந்த மாதிரியா இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும், ஆஹ் நல்ல மனிதர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, இது மாதிரி இது மாதிரி வந்து நல்ல சுக்கிரன் தரக்கூடிய நன்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கு என்னன்னு பார்க்க போறோம். அதுல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா ஆஹ் இப்போ சுமாரான ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டமா இருக்கும். அதுல இதுல வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், வெளிநாட்டுல இருந்து தொடர்புகள் கிடைக்கலாம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், இல்ல வெளிநாட்டு கம்பெனிகள்ல நம்ம வேலை பார்க்குற வாய்ப்புகள் அந்த மாதிரி கிடைக்கலாம், இல்ல வெளிநாட்டுல இருந்து புதிய அசைன்மெண்ட் தான் நம்ம கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்புறம் அர கவர்மெண்ட் அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு உங்களுக்கு மேல் அதிகாரிகளா இருக்கிறவங்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வியாபாரத்துல வந்து புதிய கிளைண்ட்ஸு, அவங்க இல்லை புதிய கிளைண்ட்ஸோட லிங்க்கு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி மார்க்கெட்டிங்ல நீங்க இருந்தீங்கனாலும் சரி, கிரியேட்டிவ் ஃபீல்டில் நீங்க இருந்தீங்கனாலும் சரி, இல்லை எஜுகேஷ்னல் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்க டூரிசம் டிராவலர் அந்த மாதிரி தொழிலில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லை வந்து இந்த காலத்துல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டியதை எடுக்க வேண்டாம். எல்லா ஒரு காரியத்திலும் நிதானமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லதா இல்லை. பணியிடத்துல வந்து தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸை வந்து நம்ம தவிர்த்துக்கணும்.
இந்த மாதிரி வேலை ஏதானும் மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த மாதம், அதாவது ஜ ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதில் வந்து பணம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா நல்ல பழைய பாக்கி, உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி எல்லாம் வசூலாகும். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சின்ன சின்ன லாபங்கள் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு வந்து குடும்பத்திலேருந்து எல்லாருடைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய லெவல்ல எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி வேற நடக்கிறது. அதனால பெரிய முதலீடுகள்லாம் இப்போ வந்து நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அன்னெசரி செலவுகள் நமக்கு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு, அதை நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒம்போதுல வந்து ஏன்னா ரெண்டு ஏழுக்கு அதிபதி அவர் ஒம்போதுல இருக்கார் இல்லையா, அதனால லக்ஸுரியா இருக்கணும். அது மாதிரி ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறதுல ஆசைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தேவையா, இது வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னால இது தேவைதானா, இது வந்து நமக்கு இப்போ யூஸா, இப்போ இதுல வந்து காசு போடுறது நமக்கு நல்லது தானா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு நீங்க ஒரு தடவை யோசிச்சுட்டு அப்புறம் அந்த காரியத்தை நீங்க பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக வந்து திருமண வாய்ப்புகளை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல வந்து திருமணம் நிச்சயதார்த்தம் ஆறுது, அந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஃபிக்ஸ் ஆறுது, நிச்சயதார்த்தம் ஆறுது, அதனால வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்கு இடையான உறவுகள் வந்து அதிகரிக்கும். அது மாதிரி வந்து மனசுல வந்து ஆஹ் ஏற்கனவே நமக்கு நடந்த நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அது வந்து க ஒரு மாதிரி மனசை உறுத்துற மாதிரியான விஷயங்களும் இருக்கும். அதனால தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா பொதுவாக வந்து குடும்ப வாழ்க்கைக்கு அது நல்லது. அதனால வந்து ஆஹ் அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஆஹ் நம்ம ஆஹ் அதிகமாக சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகைகள் வந்து நம்ம குடும்ப நடிகை மாதிரி நம்ம இருக்கணும்னு நம்ம நினைக்க முடியாது. அப்போ நம்ம ஹீரோ மாதிரி இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி. அதனால வந்து நம்ம என்ன பண்ண, நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து குறைச்சி வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து சினிமாவில் பார்க்கக்கூடிய ஹீரோ மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் நமக்கு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம ஹீரோயின் மாதிரி இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதனால எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் வந்து ஒரு லிமிட்குள்ளே வச்சுக்கிட்டீங்கனாலே நல்லா இருக்கும். அப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மனசு ஹீரோ தான். நான் வந்து ஜென்ரலான வாழ்க்கையில நம்ம சொல்கிறோம். ஏன்னா அது மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்ப்புகள் அது அதிகமாக இருக்கும் பொழுது அதை வந்து அவங்க மீட் அவுட் பண்ணாத போது நமக்கு வந்து வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனைகள் வருது. அதனால ஆல் இன் the game அப்படின்றது வந்து நம்ம சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணோம்னாலே அதுவே வந்து நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அப்படி இருந்தோம்னா குடும்பத்துல வந்து அமைதி நல்லா நிச்சயமா இருக்கும். இப்போ அஃபெக்ஷன் கூடும். இந்த டயத்துல நான் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம ஜென்ரலா உள்ள விஷயங்கள் தான். அதனால வந்து எப்போ எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணீங்க, குடும்பத்துல வந்து அஃபெக்ஷன் கூடும். இப்போ நடக்கக்கூடிய பீரியட் வந்து நல்லா தான் இருக்கு.
உங்களுடைய உறவினர்களுடைய தொடர்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி தெய்வீக கோயில்களுக்கு புனித யாத்திரைகள், கோயில் தரிசனம் பண்றதுக்கெல்லாம் நீங்க டிராவல் பண்றதுக்கு இந்த காலகட்டங்கள் உதவியா இருக்கும். அதனால கோயில் அது மாதிரி வந்து நீங்க போறதுக்கு, கோயில் தரிசனம் செய்யறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிச்சயமா உண்டு. இந்த மாதிரி வந்து இது அன்னியில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்ததுன்னா அதுல ரொம்ப கவனமா இந்த காலகட்டத்துல இருக்கணும். ஏன்னா குரு வந்து வக்ர குரு பார்வை இருக்கு. அதனால அது மட்டும் இல்ல, பனிரெண்டுல சனி பகவான் இருக்காரு. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது கொஞ்சம் கோபம் படாம நிதானமா மெதுவா நீங்க அதை பேசணும். அது மாதிரி வந்து ஆஹ் சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்கள்ட்டெல்லாம் வந்து உங்க நல்ல ஒரு அனாவசியமான பேச்சுக்கள் தவிர்த்து சண்டைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால வந்து அவங்களுடைய அன்னெசரி அவங்களே நம்மளை வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க, நம்மளுடைய விஷயங்களை அவங்களே மூக்க நுழைப்பாங்க. அப்போ வந்து நம்ம அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நம்ம நல்லா இருந்துக்கிறது சரி. இல்லாட்டினா வந்து அதில் அன்னெசரியா நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக வந்து உடல் நலம் வந்து நல்லா தான் இருக்கும், மன அமைதி அதிகரிக்கும். ஆஹ் மாதிரி வந்து ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒரு சின்ன ரிலீஃப் உங்களுக்கு க கிடைக்கிறது வா நிச்சயமா வந்து வாய்ப்புகள் இருக்கு. டயர்ட்னஸ் இருக்கலாம், கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாட்டி ஜெரிமான கோளாறு இது மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து உங்க ராசி வந்து நெருப்பு ராசின்றதுனால ஜெரிமான கோளாறுகள் இருக்கலாம். அதனால வந்து இல்லாட்டினா பயணங்கள் எங்கேயாவது போயிட்டு வந்ததுனால டயர்ட்னஸ் இருக்கலாம். இதை தவிர ஒன்றும் பெரிய லெவல்ல உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மாச இந்த காலகட்டத்தில் டிசம்பர் இருபதாம் ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அது மாதிரி யோகா, தியானம், சாமி தரிசனம் இதுல மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வங்கள் வந்து அதிகரிக்கும். இல்லாட்டினா புதுசா வந்து அதை படிக்கலாமா அப்படின்ற வந்து ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன்ல வந்து இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இயற்கை உங்களுக்கு வந்து அனாவசியமா வந்து நீங்களே போய் எதுலையும் காசு இழந்துட வேண்டாம். நீங்க ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நம்பிக்கை நம்பிக்கைக்குரிய ஏதானு இருந்தால் அதில் நான் சொன்னேன்றதுக்காக நீங்க யாரும் வந்து தவறான விஷயத்துல போயிடக்கூடாது. டிஸ்க்ளைமர் மாதிரி இதை எடுத்துங்க. ஆன்லைன்ல உங்களுக்கு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அப்படி மட்டும் எடுத்துங்க. அது மாதிரி வந்து சோஷியல் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மாதிரி நீங்கள் என்ஜிஓ இல்லாட்டினா வேற யாரும் வந்து பொது பொது காரியங்களை ஈடுபடும் போது நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அது உங்களை வந்து நீங்களே வாங்க வந்து நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி யாருன்னு பொது காரியங்களை உங்களை அழைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக வந்து ஒவ்வொரு முதல் வா முதல் வாரத்துல இருபதாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சோம்னா ஒரு நாலு வாரமா பிரிச்சுக்கிட்டோம்னா முதல் வாரத்துல மனநிலையில ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். வேலைகள்ல ஒரு ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ம வேலைகள்ல ஒரு சின்ன முன்னேற்றங்கள் இருக்கும். மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட நேரம் செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாலாவது வாரம் வந்து வெளியூர் வெளியிடங்களுக்கு பயணங்கள் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி வந்து நீங்க குடும்பத்துல முதல் வாரத்துல குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். ரெண்டாவது வாரத்துல பண வரவுகள் நல்லா இருக்கும். மூணாவது வாரத்துல நம்ம ரிலேஷன்ஸோட எங்கேயாலும் நீங்க நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நாலாவது வாரத்துல ஆரோக்கியம் அதை பொறுத்தவரை எல்லாமே நல்லபடியா இருக்கும். ஸோ இந்த மாதிரிதான் வந்து உங்களுக்கு மூணாவது வாரம் அஞ்சாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அது வந்து அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். முக்கிய வேலைகள் எல்லாமே நிறைவேறும். அது மாதிரி ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. பொதுவாக வந்து சுக்ரன் வந்து பொதுவாக வந்து நன்மையே தரக்கூடிய இடத்துல தான் இருக்கு உங்க ராசிக்கு. ஆனாலும் வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் லைட் கலர்ஸில் வந்து நீங்கள் ட்ரெஸ் போடுறது நல்லது. லைட் கலர்ஸ்னால் ஒயிட்டு, லைட் எல்லோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வெளிர் நில நிற க உடைகள் வந்து இந்த காலகட்டத்தில் போடுறது நல்லது. தாமரை மலரை வச்சு லட்சுமிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு அது என்ன சொல்றது, பணங்காசுல வந்து ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும் தாமரை மலர் வச்சு லட்சுமிக்கு பூஜை பண்றது. அதே மாதிரி உங்களுடைய அம்மாவுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ உங்க வீட்டில் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்கன்னாலும் அது வந்து உங்களுக்கு புது திடீர் அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து பதினாறு தரம் ஜெபம் பண்ணலாம். ஓம் சுக்ராய நமஹ, ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி நீங்க சாதாரணமாக சொல்லலாம். இதெல்லாம் பண்ணீங்கனாலே உறவுகள், செல்வம், அதாவது பணங்காசு, மன அமைதி இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாக வந்து சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.